வணக்கம் நண்பர்களே. நம்ம விவசாயிகளோட பிரச்சனையே என்னென்னா எலியை கண்ட்ரோல் பண்ணுறது தாங்க. எலியை கண்ட்ரோல் பண்ணிட்டாவே மகசூல் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எலி தான் நம்மளுடைய விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனையே, எலி தாங்க. மகசூல் குறையிறதுக்கு காரணம் முதல்ல எலி தாங்க. இது இயற்கை முறையில் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னா, வரப்போகிறவங்கள் வந்து புதினா வளர்த்தோம்னா அது எலி கண்ட்ரோல் பண்ண வரலாங்க. அது வந்து எல்லா டைமும் ஒர்க் அவுட் ஆகாது, அதிலே பழகிடும். ரெண்டாவது, முட்டையை வந்து ஒரு 10 நாள் ஊற வச்சு அழுகிய நிலையில் வரப்போகிறவங்களை தெளித்தோம்னா அப்புறம் அதை வந்து எலி கண்ட்ரோல் பண்ணலாங்க. அதுவும் கொஞ்ச நாள் அடுத்த போகம் அந்த வாசனைக்கு பழகிடும். அதுக்கு என்னடா அடுத்த ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒவ்வொரு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுத்தடுத்து மாற்றிக்கிட்டே போகணுங்க. நம்ம கெமிக்கலாக யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோன்னா துத்தநாகம் பாஸ்பேட் தாங்க. இதை வந்து நம்ம ஊற வச்ச அரிசியிலோ இல்லை வேக வச்ச அரிசியிலோ கலந்து வச்சோம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுங்க. அதுவும் ஒரு போகம் மட்டும்தாங்க. அடுத்தது அதுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த அரிசி எடுக்கவே எடுக்காது. அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா கருவாடுங்க. கருவாட்டில் சிமெண்ட்டு கலந்து வச்சோம்னா அதில் சிமெண்ட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியும். ஆனால் கருவாடு வாடையில் கண்டிப்பாக அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டு தொண்டை வறண்டு போய் இறந்துடுங்க. ஓரளவுக்கு ஒரு 90% கிட்ட எலி கண்ட்ரோல் ஆகுதுங்க. அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எவ்வளோ பண்ணிட்டோம், எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ஆனால் எலி வந்து போகத்துக்கு போகத்துக்கு எலி வந்துக்கிட்டே இருக்குங்க. அது எப்படின்னா வயலோட வாசனை, அதோட கிளைமேட்டு, அதோட அதாவது வரப்பு ஓரங்கள் அடப்பு இல்லாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு எலி கண்ட்ரோல் ஆகிடுங்க. அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா, நம்ம எந்த இதுவுமே கெமிக்கல் வேண்டாம், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தா எலி பேடை வச்சு நம்ம எலியை கண்ட்ரோல் பண்ணலாங்க. இதில் வந்து கருவாடு வைக்கலாங்க. கருவாடு வைக்கிறத விட நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சாதான் பெஸ்ட்டு. ஏன் கருவாடு வைக்க வேணான்னு சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. கருவாடு வச்சோம்னா அது வந்து கீரிப்புள்ள வந்து சாப்பிடும், பூனை வந்து சாப்பிடும், பாம்பு வந்து சாப்பிடுங்க. பாம்பு சாப்பிடு, இது மூணுமே நம்ம விவசாயிகளுக்கு நண்பருங்க. ஆனால் எலி மட்டும்தான் எதிரி. ஓகேங்களா? இதை வச்சுன்னா பிரச்சனை வரும். அது இல்லாமல் வேர்க்கடலை வச்சோம்னா எலி மட்டும்தான் சாப்பிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
இப்படி பண்ணாதான்.
நம்ம எதுக்கு ஒரு அந்த எலிப்பேட்டில் கம்பியை கட்டி குச்சி ஊன்றோம்? என்ன காரணம்னா, அதில் எலி மாட்டிச்சுன்னா எலி இறந்து போயிடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நாயோ இல்லை பூனையோ இல்லை கீரி பிள்ளையோ என்ன பண்ணால் அந்த எலி எடுக்க முடியாது. எலி பேடோட தூக்கிட்டு போயிடுங்க. நம்ம எலி பேடு நஷ்டமாயிடும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம எந்த எலியை கண்ட்ரோல் பண்ணோம்னா 100% வரையும் மகசூல் எடுக்கலாங்க. கிட்டத்தட்ட எலியாலே எனக்கு ஒரு போகத்தில் ஏக்கராக்கு 40 மூட்டை அறுத்துருக்கிறேன். எலியை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டதுனால எனக்கு ஒரு போகத்தில் 10 மூட்டை தான் வந்திருக்குது. சுத்தமாக சென்டரில் ஒரு பேர் சுத்தமாக அப்படி எம்டியாக காலியாக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நஷ்டப்பட்டேன் எலியால். என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.